அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ளே ஒரு பெரிய அரசியல் வந்து நடந்து கொண்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இதில் வந்து மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்றாங்க. ஸோ அமித்ஷா அவர்கள் ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாம இந்த ஒரு விஷயம் வந்து நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ வந்து அண்ணாமலை தொண்டர்கள், அண்ணாமலையை பின்தொடர்பவர்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து சேர்ந்ததிலிருந்தே வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ முக்கியமாக வந்து அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அதிமுக பிஜேபி கூட்டணியை எப்படியாவது பிரித்து விட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து அவரோட ஸ்பீச், அவரோட ப்ரெஸ் மீட், அவரோட நடவடிக்கை அந்த மாதிரி தான் இருந்து கொண்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ பிஜேபி தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வத்தை நிராகரித்து இருந்ததால் பிஜேபி கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே போயிட்டாங்க. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே போனது கூட ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் திமுக பக்கம் போனது தான் பெரும் ஆச்சரியத்தையும் தமிழக அரசியலை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக பிஜேபிக்கு இது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு முக்குலத்தோர் வாக்குகள் பல மடங்கு வந்து இருக்கு. ஸோ பிஜேபி நாடாளுமன்ற தேர்தல் வந்து அதிகமான வாக்கு சதவீதம் வாங்கினதற்கான மிக முக்கியமான காரணமே வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட முக்குலத்தோர் வாக்குகள் தான். இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணியில மக் கூட்டணி மேல வந்து மக்கள் வந்து எக்கச்சக்கமான வெறுப்பு வந்து வச்சிருக்காங்க. இந்த சமயத்துல ஓ பன்னீர்செல்வம் முக்குலத்தோர் வாக்குகளும் வந்து வெளியே போனா கூட பரவாயில்ல, திமுக பக்கம் போனா அது வந்து பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய மைனஸாக வந்து ஆகிவிடும். இதனால் வந்து தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை பிஜேபி கூட இணைத்து விட வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் வந்து இறங்கியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பல அரசியல் காரணங்களும் வந்து இருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து சமீபத்தில் பிஜேபி பொதுச் செயலாளர் பி எல் நடராசன் அவர்கள் சென்னை வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்போ வந்து பி எல் நடராசன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தலைமை ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுலேருந்து பின் வாங்க முடியாது. ஸோ தலைமை தான் எல்லா முடிவும் எடுக்க வேண்டும். ஸோ பன்னீர்செல்வம் கிட்ட எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தாதீங்க அப்படிங்கிற விஷயத்த அண்ணாமலைக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை பிஜேபியில் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் பயங்கரமாக தீவிரமாக வந்து ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு ஒரு ரகசியமான ஒரு திட்டம், ஒரு பிளான் வந்து கொடுத்துருக்காங்க, உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன ரகசிய உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை கன்வின்ஸ் பண்ணி பிஜேபி கூட்டணியில் வந்து இணைத்து விட வேண்டும். ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் பெரிய விஷயம் வந்து செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த அமித்ஷா அமித்ஷா தரப்பிலிருந்து அண்ணாமலைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் பிஜேபியோட முக்கிய நிர்வாகிகளை கூப்பிட்டு ஓ பன்னீர்செல்வத்தை கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து நான் என்னோட நிர்வாகிகளோட ஆலோசனை செய்த பிறகு வந்து நான் முடிவை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ பிஜேபி தலைமையிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை எப்படியாவது வந்து பிஜேபி கூட்டணியில் வந்து மீண்டும் சேர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து காட்டி கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து விஜய் அவர்கள் தான். ஏன்னா தமிழக அரசியலில் இப்போ என்ன இப்போ வரைக்கும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, கடைசி நிமிஷத்தில் அதிமுக கூட்டணியிலிருந்து பிஜேபி அதிமுக கூட்டணி பிரிந்து விடும், அதிமுக வந்து விஜயோட இணைந்து விடும், கண்டிப்பாக பிஜேபி அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் மிகப்பெரிய தோல்விதான், அதனால எடப்பாடி வந்து விஜய் கூட இணைந்து விடுவார்கள் அப்படிங்கிற தாக்கம் வந்து நிறைய போய் கொண்டிருக்கு. நிறைய தகவல்கள் நிறைய செய்திகளும் வந்து தலைமைக்கும் பிஜேபி தலைமைக்கும் போய் கொண்டிருக்கு. ஒருவேளை இன்கேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து விட்டால் பிஜேபியோட வாக்கு சதவீதம் தலைக்கீழாக வந்து கம்மியாகிவிடும். எத்தனை நாளாக பிஜேபி வந்து வளர்ந்தது கம்ப்ளீட்டாக வந்து டவுன் ஆகிவிடும். இந்த ஒரு விஷயத்தை பேக்கப்பாக்காக தான் பேக்கப்பாக வச்சுப்பதற்காக தான் ஓ பன்னீர்செல்வத்தை எப்படியாவது பிஜேபியில் இணைத்து விட வேண்டும், பிஜேபி கூட வந்து ஓ பன்னீர்செல்வம் இருக்க வேண்டும். ஒருவேளை அதிமுக கூட்டணி வந்து பிஜேபிக்கு இல்லைனாலும் முக்குலத்தோர் வாக்குகள் ஓ பன்னீர்செல்வத்தை முன்னிலைப்படுத்தி அண்ணாமலை அவர்களை முன்னிலைப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்து ஒரு நல்ல க கசி கண் கணிசமான வாக்குகள் வந்து வாங்கலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து பிஜேபி தலைமை வந்து இருக்குது. என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிஜேபி தலைமையோட இந்த ஒரு ஸ்டெப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ளே ஒரு பெரிய அரசியல் வந்து நடந்து கொண்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இதில் வந்து மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்றாங்க. ஸோ அமித்ஷா அவர்கள் ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாம இந்த ஒரு விஷயம் வந்து நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ வந்து அண்ணாமலை தொண்டர்கள், அண்ணாமலையை பின்தொடர்பவர்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து சேர்ந்ததிலிருந்தே வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ முக்கியமாக வந்து அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அதிமுக பிஜேபி கூட்டணியை எப்படியாவது பிரித்து விட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து அவரோட ஸ்பீச், அவரோட ப்ரெஸ் மீட், அவரோட நடவடிக்கை அந்த மாதிரி தான் இருந்து கொண்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ பிஜேபி தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வத்தை நிராகரித்து இருந்ததால் பிஜேபி கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே போயிட்டாங்க. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே போனது கூட ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் திமுக பக்கம் போனது தான் பெரும் ஆச்சரியத்தையும் தமிழக அரசியலை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக பிஜேபிக்கு இது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு முக்குலத்தோர் வாக்குகள் பல மடங்கு வந்து இருக்கு. ஸோ பிஜேபி நாடாளுமன்ற தேர்தல் வந்து அதிகமான வாக்கு சதவீதம் வாங்கினதற்கான மிக முக்கியமான காரணமே வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட முக்குலத்தோர் வாக்குகள் தான். இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணியில மக் கூட்டணி மேல வந்து மக்கள் வந்து எக்கச்சக்கமான வெறுப்பு வந்து வச்சிருக்காங்க. இந்த சமயத்துல ஓ பன்னீர்செல்வம் முக்குலத்தோர் வாக்குகளும் வந்து வெளியே போனா கூட பரவாயில்ல, திமுக பக்கம் போனால் அது வந்து பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய மைனஸாக வந்து ஆகிவிடும். இதனால் வந்து தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை பிஜேபி கூட இணைத்து விட வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் வந்து இறங்கியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பல அரசியல் காரணங்களும் வந்து இருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து சமீபத்தில் பிஜேபி பொதுச் செயலாளர் பி எல் நடராசன் அவர்கள் சென்னை வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்போ வந்து பி எல் நடராசன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தலைமை ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுலேருந்து பின்வாங்க முடியாது. ஸோ தலைமை தான் எல்லா முடிவும் எடுக்க வேண்டும். ஸோ பன்னீர்செல்வம் கிட்ட எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தாதீங்க அப்படிங்கிற விஷயத்த அண்ணாமலைக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை பிஜேபியில் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் பயங்கரமாக தீவிரமாக வந்து ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு ஒரு ரகசியமான ஒரு திட்டம், ஒரு பிளான் வந்து கொடுத்துருக்காங்க, உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன ரகசிய உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை கன்வின்ஸ் பண்ணி பிஜேபி கூட்டணியில் வந்து இணைத்து விட வேண்டும். ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் பெரிய விஷயம் வந்து செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த அமித்ஷா அமித்ஷா தரப்பிலிருந்து அண்ணாமலைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் பிஜேபியோட முக்கிய நிர்வாகிகளை கூப்பிட்டு ஓ பன்னீர்செல்வத்தை கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து நான் என்னோட நிர்வாகிகளோட ஆலோசனை செய்த பிறகு வந்து நான் முடிவை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ பிஜேபி தலைமையிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை எப்படியாவது வந்து பிஜேபி கூட்டணியில் வந்து மீண்டும் சேர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து காட்டி கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து விஜய் அவர்கள் தான். ஏன்னா தமிழக அரசியலில் இப்போ என்ன இப்போ வரைக்கும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, கடைசி நிமிஷத்தில் அதிமுக கூட்டணியிலிருந்து பிஜேபி அதிமுக கூட்டணி பிரிந்து விடும், அதிமுக வந்து விஜயோட இணைந்து விடும், கண்டிப்பா பிஜேபி அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் மிகப்பெரிய தோல்விதான், அதனால எடப்பாடி வந்து விஜய் கூட இணைந்து விடுவார்கள் அப்படிங்கிற தாக்கம் வந்து நிறைய போய் கொண்டிருக்கு. நிறைய தகவல்கள், நிறைய செய்திகளும் வந்து தலைமைக்கும் பிஜேபி தலைமைக்கும் போய் கொண்டிருக்கு. ஒருவேளை இன்கேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து விட்டால் பிஜேபியோட வாக்கு சதவீதம் தலைக்கீழாக வந்து கம்மியாகிவிடும். இத்தனை நாளாக பிஜேபி வந்து வளர்ந்தது கம்ப்ளீட்டாக வந்து டவுன் ஆகிவிடும். இந்த ஒரு விஷயத்தை பேக்கப்பாக்காக தான் பேக்கப்பாக வச்சுப்பதற்காக தான் ஓ பன்னீர்செல்வத்தை எப்படியாவது பிஜேபியில் இணைத்து விட வேண்டும், பிஜேபி கூட வந்து ஓ பன்னீர்செல்வம் இருக்க வேண்டும். ஒருவேளை அதிமுக கூட்டணி வந்து பிஜேபிக்கு இல்லைனாலும் முக்குலத்தோர் வாக்குகள் ஓ பன்னீர்செல்வத்தை முன்னிலைப்படுத்தி அண்ணாமலை அவர்களை முன்னிலைப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்து ஒரு நல்ல க கசி கண் கணிசமான வாக்குகள் வந்து வாங்கலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து பிஜேபி தலைமை வந்து இருக்குது. என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிஜேபி தலைமையோட இந்த ஒரு ஸ்டெப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.